பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஒரு சூனியக்காரி கூட சேர்ந்து சூனியக்கார பொம்மையாக இப்போ நம்ம திவாகர் அவங்க கூட சுற்றிட்டு இருக்கார். ஆனால் எப்போ பார்வதி விட்டு வெளியே வந்தாரோ அப்போவே நம்மளோட கம்ருதீனுக்கு பயங்கர மாஸ், பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியும் சரி சப்போர்ட் ஏறிக்கிட்டே போயிட்டுருக்கு. அண்ட் ஓட்டிங் நிலவரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேற லெவலில் நம்மளோட வினோத் அண்ட் kamrudin இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா வினோத். ஸோ வினோத்துக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ஓட் கிட்ட வந்திருக்கு. ஸோ வினோத்தை மக்கள் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கிறதுக்கு பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட ஃபன் காம்போ. அவரும் திவாகரும் அந்த ஒரு ஃபன் காம்போ ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அன்னிலேருந்து ஓ பரவாயில்ல, நம்ம பார்க்க மறந்த ஒரு ஸ்பெஷல் பர்சனாக வினோத்தை எல்லாரும் பார்க்க ஆரம்பித்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அதை அப்ரிசியேஷன் நம்ம சேது நான் சொன்னார், ரெண்டு பேரோட அந்த காம்போ நல்லா இருக்குன்னு சொன்னார். பட் அது வந்து திவாகருக்கு லைட்டாக உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அடடா இவன் நம்ம ஃபேம், நம்ம யாரு, தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன், ஸோ நம்ம கிட்ட இருக்க ஃபேம்னால அவன் வந்து தெரிய ஆரம்பிக்கிறான் அப்படின்றதுக்காக வினோத்தை வந்து ரொம்ப டார்கெட் பண்ணாரு. திவாகர் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவரை கலட்டி விட்டுறது. அவர் வந்து ஃபன்னாக பேசினா கூட இல்லைப்பா நீ தப்பாக பேசுகிறப்பா, அவர் வந்து ஒரு ஒரு மைண்ட் செட் வந்துட்டார் அப்படின்னா திவாகரை மாற்றவே முடியாது. அவர் பொறுத்த வரைக்கும் திவா வினோத் வந்து ஃபன்னாக பேசினா கூட அதை வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அவன் வேணும்னு என்னை டார்கெட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி எப்போதுமே பேக் ஸ்டாப் பண்ணிட்டு இருந்தார் வினோத் திவாகர். ஸோ அதுவும் மக்களுக்கு வந்துட்டு ஏ அவன் வந்துட்டு ஃபன்னாக பேசினா கூட நீ ஏன்டா அவனை போய் இந்த மாதிரி பண்ணுறன்ற மாதிரி இருந்தது. ஸோ வினோத்துக்கு அப்படியே டே பை டே கொஞ்சம் அந்த ரெஸ்பான்ஸ் எல்லார்கிட்டேருந்து கிடைக்க ஆரம்பிச்சுது. அண்ட் டாஸ்க்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வினோத் இன்னைக்கெலாம் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணார். ஏன்னா துஷார் அண்ட் வினோத்தோட அந்த ஒரு ஹெவி காம்படிஷன் இருந்ததெல்லாம் சூப்பராக இருந்தது. துஷார் அவ்வளோ டஃப் ஃபைட் கொடுத்தாரு, பட் அப்பவும் முடியல, வினோத் சூப்பராக விளையாடிட்டாரு. அண்ட் நேற்று டாஸ்க்குமே நல்லா பண்ணார். ஒரே ஒரு மைனஸ் என்ன நம்ம வினோத் கிட்ட அப்படின்னா உங்களுக்கும் திவாகருக்கும் செட் ஆகலை அப்படின்னா விட்டுருங்க. அவரை போய் தேவையில்லாமல் நீங்கள் பேசி நீங்கள் ட்ரிகர் ஆகி அவரை கடுப்பேற்றி இப்போ காலையில் பிரச்சனை, இப்போ நேற்றுமே சரி அவரை ஸ்டாப் பண்ண சொன்னது, அந்த மார்னிங் ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷனோட ஸ்டார்ட் பண்ண சொன்னது கேப்டன். பட் அவர் ரொம்ப லென்த்தியாக போகும்போது ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் சொன்னாங்க திவாகர் கிட்ட போதும் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் திவாகர் மற்றவங்க சொல்கிறத எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டார். வினோத் சொன்னால் மட்டும் அவருக்கு கோபம் வருது. ஸோ நீங்கள் பேசினா அவருக்கு கோபம் வருதுன்னா விட்டுருங்க சார். அதை விட்டுட்டு ஏன் அவன் என்ன மட்டும் சண்டைக்கு வரான், டே லூசு பையில என்கிட்ட மட்டும் ஏன்டா சண்டைக்கு வர, நீ கேப்டனை கேளுடா அப்படின்றதாகட்டும். இல்லை இன்னைக்கும் சரி அவன் என்கிட்ட சாரி சொல்லணும். அதாவது திவாகர் வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது வினோத் பின்னாடி சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தாரு. பட் அதை பெருசே விஷயமா ஆக்குன திவாகர் வந்து அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய சண்டை போட்டாங்க. அதனால வினோத் சொல்லிட்டார், அவன் இனி கேமரால பெர்ஃபார்ம் பண்ணானா நான் பாடிக்கிட்டே இருப்பேன், என்கிட்ட வந்து அவன் சாரி சொல்லணும் அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத சில்லியாக சண்டை போடுறதுக்கு பதிலாக அவரோட டாஸ்க் அவர் விளையாண்டாலே அவருக்கு சூப்பராக ஓட்ஸ் ஏறும். அதை மட்டும் பார்த்தாலே அவர் வேற லெவலில் வந்துடலாம். பட் அதை வினோத் பண்ண மாட்டார். வினோத்துக்கும் வேற வேலை இல்லை, அவரை போய் சீண்டிக்கிட்டே தான் இருப்பார். பட் எனிவேஸ் அவருக்கு தான் இந்த தடவை ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கார். ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ஓட் அவருக்கு வந்திருக்கு. அண்ட் செகண்ட் பிளேஸில் kamrudin இருக்காரு, அவருக்கு ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட் வந்திருக்கு. ஸோ kamrudin இப்போ ஒரு ரெண்டு நாளாக ரொம்ப சைலண்ட்டாக பெருசாக பிரச்சனைக்கு போகாமல் ரொம்ப வீட்டில் குட் பாயாக இருக்கார்.
எல்லாருமே பெஸ்ட் பெர்ஃபார்மரில் நாங்கள் கம்ருதீனை செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அன்பு கேங் ஒரு பக்கம் கம்ருதீனுக்காக பயங்கர சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் எப்போ வந்து பார்வதியை விட்டு வந்தானோ அதுக்கப்புறம் அவன் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான். வீட்டில் இருக்க எல்லா வேலையும் ஒழுங்காக பண்ணுறான், டாஸ்க்கை நல்லா பண்ணிட்டு இருக்கான், எல்லார் கூடயும் ஜாலியாக பேசிட்டு இருக்கான். கம்ருதீனுக்கு இப்போதான் அவனுக்கு பிடிச்ச பேயே போயிருக்கு, அவன் சூப்பராக பண்ணுறாப்பா அப்படின்ற மாதிரி கம்ருதீனுக்கு அன்பு கேங் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சுபிக்ஷா சுபிக்ஷா கூப்பிட்டே சொல்லிட்டாங்க, அண்ணா உங்களோட இந்த வெர்ஷன் ரொம்ப நல்லா இருக்குண்ணா, சும்மா இப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டே இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து ரெண்டு நாளாக டாஸ்க் நல்லா பண்ணுறீங்க, எல்லார் கூடயும் ஃபன்னாக பேசிகிட்டு இருக்கீங்க, நல்லா சிரித்து ஜாலியாக இருக்கீங்க, அது நல்லா இருக்குண்ணா அப்படின்னாங்க. ஸோ இவர் கம்ருதீன் ஒரு பாயிண்ட்ல வந்திருக்கார். என்ன அப்படின்னா, ஒன்று லவ் கண்டென்ட் கொடுத்து நம்ம உள்ளே இருக்கலாம், இல்லைனா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு நெகட்டிவ் ரோல்லையாவது நம்ம உள்ளே இருக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்திருப்பார் போல இருக்கு. ஸோ இந்த ஒரு பாயிண்ட்ல அவர் வந்து தேவையில்லாமல் எல்லா விஷயத்துக்கும் சண்டை போட்டார். எல்லா பொண்ணுங்கிட்டையும் அவர் பேசுகிற பொண்ணுங்கிட்டலாம் லவ் ட்ராக் ட்ரை பண்ணிட்டு இருந்தார். பட் இப்போ வந்து பார்வத்தை விட்டு கட் பண்ணதுக்கப்புறம் அந்த கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் எல்லாரு கூடயும் சேர்ந்து மிங்கிள் ஆகுறாரு. அது பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் கம்ருதீன் பண்ணது தப்பு தான். அவரோட அடல்ட் கண்டென்ட்ஸ்லாம் என்றைக்குமே அக்செப்ட் பண்ண முடியாது. ஒரு ஷோவில் நீ வந்து சஸ்டெயின் ஆகணும் அப்படின்றதுக்காக இதுதான் வந்து நமக்கு வெப்பனாக யூஸ் பண்ணலாம். லவ் கண்டென்ட் அப்படின்றத தாண்டி எவ்வளோ லஸ்ட்டாக அது போச்சுன்றது நமக்கு தெரியும். ஸோ இப்படி ஒரு பட் இப்படிப்பட்ட ஒரு பர்சனுக்கும் சப்போர்ட் இருக்குன்றது லிட்டரலி கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. எனக்கு எனக்கு கம்ருதீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபிசிக்கல் டாஸ்க் நல்லா பண்ணுறாரு, அது ஒன்று மட்டும்தானே தவிர மற்றபடி அவரோட கேரக்டர் நம்மளால் ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. ஏன்னா அவருக்கே தெரியாது அவர் எப்படி இருப்பார்னு. ஒரு நேரம் அவர் ரொம்ப சாந்தமாக ஓகேம்மா சரிம்மா அப்படியேம்மா நான் நல்ல பையனாக இருக்கணுமா சூப்பர்மா அப்படின்வார். இன்னொரு நேரம் அந்த ஒரு ப்ராப்ளத்தை விட்டு அவங்கள எப்படி ட்ரிகர் பண்ணலாம். அன்னைக்கு சுபிக்ஷா சொன்னாங்க, கத்தியில் குத்துறதான் டாஸ்க், நான் குத்துனேன் அப்படின் போது நான் ஜட்டி மாற்ற போகும்போது நீ வந்து குத்துனியே, நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எங்கேருந்து வந்திருக்க அப்படின்ற மாதிரி பேசினார். ஸோ கம்ருதீன் இதுதான் நம்மளால டிஃபைன் பண்ணவே முடியாது. ஒரு நேரம் சாஃப்டாக இருப்பார், ஒரு நாளாக கிறுக்க மாதிரி பேசுவார். ஸோ எனக்கு புரியல கம்ருதீனுக்கு எப்படி இவ்வளோ சப்போர்ட் இருக்குது அப்படின்றது. பட் what ever, ரெண்டு நாளாக அவரோட வே ஆஃப் டாக் நல்லா தான் இருக்குது, டாஸ்க் நல்லா பண்ணிகிட்ருக்காரு, ப்ராப்ளம் எதுவும் பண்ணாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கார். இப்படி இருந்தால் அவருக்கு ரொம்ப நல்லது. அண்ட் அரோரா கூட இன்றைக்கி கூப்பிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ பார்த்தியா உன்னோட வேர்ஷன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா, நீ இந்த மாதிரி பாரு, உன்னோட நீ யார் கூட சேர்ந்தா உன்னோட லைஃப் க்ரோத் ஆகும் அப்படின்றத பாரு, சும்மா தேவையில்லாமல் அவங்க கூட இவங்க கூட பேசி உன் அவ மேலே இருக்கிற கோபத்தை உன் மேலே திருப்பாத அப்படின்ற மாதிரி அரோரா சொன்னாங்க. ஏன்னா வீட்டில் நிறைய பேருக்கு பார்வதி பிடிக்காது, பார்வதி ஒரு நெகட்டிவ் ரோல், அவ கூட நீ சேரும்போது எல்லாருக்கும் கோபத்தில் உன் மேலே குத்துறாங்க, அதெல்லாம் நீ பண்ணாத, நீ பாருக்கிட்டையும் போய் பேசு, சும்மா ஜென்ரலாக பேசு, பட் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகாத அப்படின்ற மாதிரி அரோரா வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டாக அட்வைஸ் கொடுத்தாங்க. சரி, நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் கம்ருதீன் இந்த வாரம் உங்க கூட பேசுவார், இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு மச்சான்னு சொல்லிட்டு பார்வதிட்ட பேசுவார். தெரியல, எனக்கு கம்ருதீன் மேலே ஒரு பெரிய ஹோப் இல்லை. தேர்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அரோரா இருக்காங்க. அரோராக்கு ஒரு சிக்ஸ்டி செவன் தௌசண்ட் ஓட்ஸ் இருக்கு. ஸோ அரோராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல person, I mean game wise பார்க்கும்போது ஒரு நல்ல மெச்சூரிட்டி இருக்கு, இந்த கேம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, பர்சன் பற்றின அவங்களோட அந்த புரிதல் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பட் அவங்க ஏன் இந்த டாஸ்க்கை எதுவுமே சீரியஸாக எடுக்க மாட்றாங்க, இந்த ஷோ எப்படிப்பட்டதுன்றதை சீரியஸாக எடுக்க மாட்றாங்க, எனக்கு அதான் புரியல. மேபி நம்மளெல்லாம் வந்து ஒரு கிளாம் கேட்டகிரி தான் எடுத்திருக்காங்க, நம்ம அதை ஜஸ்டிஃபை பண்ண இந்த லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இப்படி டச்சியாக இருந்தாலே போதும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. அவங்களுக்கு இருக்கிற அறிவை கரெக்டாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களாம் டாப் ஃபைவ்ல வரலாம். ஏன்னா அவங்களுக்கு எல்லா பர்சன் பற்றியும் அங்கே இருக்க வீட்டில் இருக்க அத்தனை பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு புரியுது, கேம் எல்லாமே புரியுது, நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. பட் அவங்க அதை யூஸ் பண்ண மாட்றாங்க. அது ஒன்று தான் அரோராவோட பெரிய மைனஸாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பிளேஸில் யார் இருக்காங்க அப்படின்னா விஜே பாரு. அவங்க ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் ஓட்ஸில் இருக்காங்க. ஸோ பார்வதி நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம். பார்வதி இல்லாமல் அந்த வீடே இல்லை, பார்வதி இல்லாமல் அந்த கண்டென்ட்டே இல்லை அப்படின்னு. பட் பார்வதி எல்லாத்துலேயும் நான் அநியாயத்தை கண்டா தட்டி கேட்பேன், ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் தட்டி கேட்பேன்னா எல்லாத்துலேயும் வந்து அவங்க ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. வீடே வந்து ஒரு பக்கம் நிற்குது அப்படின்னா அது கரெக்டாக இருந்தாலும் நான் வேற ஒரு பக்கம் நிற்கணும், நான் தான் யூனிக்காக தெரியணும் அப்படின்றதுக்காக ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் மேடம்க்கு ரொம்ப பெரிய பயம் வேற வந்துருச்சு. போன வாரம் ஆதிரை போனால் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அவளையே அனுப்பிட்டாங்க. அந்த மாதிரி நம்மளை எங்காவது வெளியே துரத்தி விட்டுருவாங்களோ, நான் போயிடுவேனானே கெமி நீ சொல்லு, நான் போயிடுவேனா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயத்தில் இருக்காங்க. அதனால கூட அவங்க கம்ருதீனை கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஒருவேளை மக்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம லவ் கண்டென்ட்லாம் கொடுத்தோம் அப்படின்னா மக்களுக்கு நம்மளை பிடிக்காம போயிடுவோம், நம்ம வேற கொஞ்சம் அவங்க கூட சேர்ந்து அடல்ட் ஜோக்ஸ்லாம் நிறைய பேசிட்டோம், அதனால மக்களுக்கு பிடிக்காம நம்மளை தூக்கிட்டா என்ன பண்றது, அதனால நாம வந்து அவனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ திவாகர் கூட அண்ணே அண்ணேன்னு சுத்திட்டு இருக்கிறாங்க. லாஸ்ட் பொசிஷன்ல கலையரசன் இருக்காரு, sixty four thousand. See Kalaiyarasan, Parvathi, அரோராக்கெல்லாம் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ஸோ ஒரு மைனர் டிஃப்ரென்ஸில் தான் இருக்காங்க. பட் கலையரசன் தான் இப்போ லீஸ்ட் பொசிஷனில் இருக்கார். கலையரசன் எதுவும் பண்ணவும் மாட்டுறாரு, அவர் தெரியவும் மாட்டுறாரு. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன அப்படின்னா யாராவது ஒரு இடத்துல பேசுறத போய் இன்னொரு இடத்துல போட்டு கொடுக்கறது, இது மட்டும்தான் அவருக்கு தெரியுமே தவிர வேற ஒன்றுமே இந்த வீட்டில் இன்ட்ரெஸ்டிங்காக அவர் பண்ணவே இல்லை. ஸோ கம்ருதீன் வினோத்தோட அந்த காம்போ, கம்ருதீனோட மாற்றம், பார்வதியை விட்டு அவர் வெளியே வந்தது, இதெல்லாம் சேர்த்து வச்சு கம்ருதீனுக்கும் சரி வினோத்துக்கும் ஒரு கிராஃப் ஏறிட்டு தான் இருக்குது. பட் அதை அவங்க அப்படியே கீப் அப் பண்ணுவாங்களான்னு கேட்டால் டவுட் தான். ஸோ பாப்போம், நீனும் வேறெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது. அண்ட் இந்த லிஸ்ட்டில் உங்களோட ஃபேவரட் யார் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.